விஷயம் கேள்விப்பட்டீங்களா? வெறும் 95 ரூபாய்க்கு டாப்ஸ் எல்லாம் போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்ம palani சிட்டி லைஃப் ஸ்டைலில். இந்த மாதிரி அழகழகான வண்ணமயமான டாப்ஸ் எல்லாம் இன்னைக்கு ஸ்டாக்ல இருந்து உடச்சு எடுத்திருக்கிறாங்க. நாளைக்கு சேலுக்கு வருதுங்க. 95 ரூபாயிலிருந்து விலை ஆரம்பமாகுது. 100, 130, 150, 200, 250, 300ன்னு சொல்லி ஒவ்வொரு வகைக்கும் ஏகப்பட்ட ஐட்டங்களை வச்சிருக்கிறாங்க. எல்லாமே பிரமாதமா இருக்குதுங்க. சிட்டி லைஃப் ஸ்டைலுக்கு காலையில் 10ல இருந்து 11 மணிக்குள்ள போயிருங்க. ஏன்னா 11 மணிக்கு மேல இந்த ஆஃபர் இருக்காதுங்க. வேலைக்கு போற, காலேஜுக்கு போற அம்மனிகளுக்கெல்லாம் தினம் ஒரு டாப்ஸ் தேவைப்படும். அழகாகவும் இருக்கணும், பட்ஜெட்டா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. நீங்க நேரா கிளம்பி palani சிட்டி லைஃப் ஸ்டைலுக்கு வந்து போடுங்க. ஆஃபர்ல சும்மா அள்ளிட்டு போயிடல டாப்ஸ் எல்லாம். Side open, umbrella cutting, long அப்படின்னு சொல்லிட்டு டாப்ஸ்ல திணுசு திணுசா வச்சிருக்கிறாங்க. இது எப்படி இந்த நயான் துணியில இத்தனை டிசைனுக்கு காலெல்லாம் வச்சு இந்த ரேட்டு கொடுக்குறாங்கன்னு ஆச்சரியமா இருந்ததுங்க. நேரில் போய் பாருங்க, நீங்களும் வாயை பொளந்துருவீங்க. நல்ல டிசைனா எடுக்கணும்னா காலையில 10 மணிக்கெல்லாம் கடைக்குள்ள போந்துடணுங்க. இல்லாட்டி நேரமாக கூட்டமே இருக்கு. அப்புறம் நீங்க தொலாவர தேடுற டிசைன் எல்லாம் கிடைக்காது. இந்த கலெக்ஷன்ல எப்படி இருக்குதுன்னு ஃப்ரெண்டுகளோட போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க.